பிசினஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு அப்படின்னா அது பணம் தாங்க. பணம் இருந்தா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுமா என்ன? ஆமா, பணம் இருந்தா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்க கடன் வாங்காம பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் கையில வச்சிருக்க பணத்தையும் இது வரைக்கும் சேவிங் பண்ணதையும் வச்சுதான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. சில பேர் வெளியில இருந்து கடன் வாங்கி நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. அது ஒரு வகையில நல்லதா இருந்தாலும் நீங்க வாங்குற கடன் சரியா இருக்கா, உங்களுக்கு ஏத்த வட்டியில இருக்கா, அப்புறம் நீங்க அதை எப்படி திருப்பி கட்டுற மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்து தான் வாங்கணும். அப்படி வாங்கக்கூடிய நிறைய ஸ்கீம் பத்தியும் நிறைய லோன் பத்தியும் நம்மளுடைய தொழில் தொடங்கும் சேனல்ல டெய்லியும் அப்லோட் பண்ணிக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு குறைவான வட்டியில நல்ல லோன் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது என்ன லோன் ஸ்கீம் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க புதுசா வர்றீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அப்பதான் நாங்க டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். அது மட்டும் இல்லாம வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா சின்னதா ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பிசினஸ்ல பெருசா வரணும் இல்ல பிசினஸ் அப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா அதுக்கு நீங்க கடன் கேட்க வேண்டிய இடம் அப்படின்னா தேசியமயமாக்கப்பட்ட வங்கி S B I, State Bank of India. இவங்க வழங்கக்கூடிய லோன் நேம் எஸ்எஸ்பிஐ, அதாவது சிம்பிளிஃபைடு ஸ்மால் பிசினஸ் லோன். இந்த லோன் யாருக்கு கிடைக்கும், என்னென்ன மாதிரியான செட்டப்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கறத இப்ப பாத்திரலாம். நீங்க மேனுஃபேக்சரிங் பிசினஸ் வச்சிருக்கீங்க இல்ல சர்வீஸ், ஹோல்சேலர், ரீட்டைல் இது சார்ந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த லோன் கண்டிப்பா கிடைக்கும். எந்த லோனா இருந்தாலும் அதுக்கு மினிமம் இவ்வளவு அமௌண்ட், மேக்சிமம் இவ்வளவு அமௌண்ட் அப்படின்னு கண்டிப்பா இருக்கும். அந்த மாதிரி இந்த எஸ்எஸ்பி லோன்ல பத்து லட்சத்துல இருந்து இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம இதுல மார்ஜின் பர்சன்டேஜ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா உங்களுடைய லோன் பர்பஸ்க்காக பத்து பர்சன்டேஜ் நீங்க கொடுக்கற மாதிரி இருக்கும். அதாவது நீங்க வாங்குற லோனுக்கு பத்து பர்சன்டேஜ் லோன் பர்பஸ்க்காக கொடுக்கற மாதிரி இருக்கும். இந்த லோனுக்கு நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்டேஜ் வைக்கணும். அந்த மார்டேஜ் என்னென்னவா இருக்கணும் அப்படின்னு இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ உங்ககிட்ட ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அதனுடைய ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வேல்யூவை நீங்க மார்டேஜ் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்ல அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பிக்சட் டெபாசிட்ல நீங்க கொடுக்கலாம். அப்படி இல்ல அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க கொடுக்கலாம். இதெல்லாம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த லோன் அப்ளிகபிள் ஆகும். Next repayment period. இந்த லோனை நீங்க திருப்பி கட்டுறதுக்கு மந்த்லி நீங்க கட்டலாம், இல்ல three month, six month, nine month அவ்வளவு இயர்லி கூட நீங்க கட்டலாம். அந்த அளவுக்கு இந்த லோன்ல உங்களுக்கு அட்வான்டேஜ் அதிகமாவே இருக்கு. இப்போ நீங்க ஒரு லோனை வாங்குறீங்க அப்படின்னா அந்த லோனுக்குன்னு செட் ஆஃப் பீரியட் கொடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி டுவெல் மந்த்ல இருந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ரீபேமெண்ட் பீரியட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களால பன்னெண்டு மாசத்துல இருந்து சிக்ஸ்டீன் மந்த்துக்குள்ள பணம் கட்ட முடியல அப்படின்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு த்ரீ மந்த் வரைக்கும் எக்ஸ்ட்ரா டைமும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு இந்த லோன் பிளெக்சிபிளா இருக்கு. இப்ப லோன்லாம் அப்ளை பண்ணியாச்சு. இந்த பிசினஸ் யார் யாருக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். அதானே யோசிக்கிறீங்க. நீங்க ஒரு பிசினஸ் த்ரீ இயர்ஸா சேம் பிளேஸ்ல நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இல்ல அப்படின்னா ஒரு பிசினஸ் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அதோட ஓனர் நீங்க இல்ல, வெறும் அக்ரிமெண்ட்ல நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதோட த்ரீ இயர்ஸ்க்கான அக்ரிமெண்ட் பேப்பரும் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த லோன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஆனா ரெண்டன்ல வந்து பிசினஸ் பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல மினிமம் ஒன் இயர்ல இருந்து மேக்ஸிமம் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அதே இடத்துல நீங்க பிசினஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். நெக்ஸ்ட் கரண்ட் அக்கௌண்ட் ஹோல்டரா இருக்கணும். அக்கௌண்ட் வச்சிருந்தா மட்டும் பத்தாது, அந்த அக்கௌண்ட்ல டூ இயர்ஸ் பிசினஸ் டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கணும். இந்த லோனை வாங்குறதுக்கான முக்காவாசி டீடைல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இப்போ இந்த லோனை நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா இதுக்கு ஏதாவது சார்ஜஸ் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா சார்ஜஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா யூனிஃபைடு சார்ஜஸ், அதாவது செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து இதுக்கு வாங்குவாங்க. அது என்னென்ன அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். Unified annual charges, processing fee, E M I charges, documentation charges, inspection charges, commitment charges, remittance charges, இது எல்லாம் சேர்ந்து தான் யூனிஃபைடு ஆனுவல் சார்ஜஸ் உங்ககிட்ட இருந்து செவன் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வாங்குவாங்க. இது எல்லாம் உங்ககிட்ட கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா இந்த லோனுக்கு உங்களை விட பொருத்தமான ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்ப சொன்ன டீடைல்ஸ் எல்லாத்தையும் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த லோனை நீங்க அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பிசினஸ் லோன் பத்தியும் பிசினஸ் ஐடியாஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பிசினஸ் லோனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.